எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் சின்ன பையனுக்கு வந்து தஸ்வந்துக்கு 8வது பர்த்டே. எல்லாரும் வந்து விஷ் பண்ணிடுங்க. இப்போ போயிட்டு சாமி கும்பிட்டு கேக் வெட்டிடலாம். பப்ளு எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்ல சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எனக்கு வாழ்த்து சொல்லுங்க.
போயிட்டு சாமி கும்பிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா மழை விடவே இல்லை. மழை வந்து நேற்று ஈவினிங் பிடிச்ச மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து பசங்களாம் வந்து கெழுவத்தூர் போகிறதுக்காக ஆசை, விட்டால் போயிடலாம்னு பார்த்தோம். ஆனால் வந்து மழை விடவே இல்லை பாருங்க. வாங்க இப்போ சாமி கும்பிட்டு கேக் வெட்டிடலாம். பப்ளு அடி அடி ரெண்டு சகாசு இந்தாடி சாமி தொட்டு கும்பிடு. ரெண்டு கையில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோ. அவ்வளோதாங்க, சாமி கும்பிட்டாச்சு. வந்து பப்ளுக்கு போய் கேக்கு வெட்டி பர்த்டே கொண்டாடிடலாம்.
எழுத்தூர் போலான்னு இருந்தோம், மழை விடவே இல்லை. நம்ம விட்டோம்னா போயிடும்.
பப்ளு ஆசைப்பட்ட மாதிரியே வந்து பிளாக் ஃபாரஸ்ட் தான் வந்து வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் வந்து ஸ்டூல் இல்லை, சேர் தான் வந்து சேர் வந்து செட் பண்ணோம். அவனுக்கு வந்து எப்போதுமே வந்து முன்னெல்லாம் வந்து ஹைட்டே எட்டாது, ஏதாச்சும் ஸ்டூல் தான் போடுவோம் சின்னதாக. இப்போ வந்து வளர்ந்ததுனால கொஞ்சம் ஹைட்டாக கரெக்டாக இருக்குது. அதனால நம்மளே வந்து குட்டியாக அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியாச்சு ட்ரம்மை வச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து மழையில் நனைச்சிட்டே போயிட்டு பப்ளோட ஆசையை வந்து நிறைவேற்றியாச்சு. இப்போ வந்து கேக் வெட்டி கொண்டாடிடலாம். பப்ளு ஆசை ரெடி. Happy birthday. எங்க
இந்த இடத்துக்கிட்ட இங்கே இது மேலே சொல்லுங்க.
இங்கனையா? ஏன்
சொல்லுங்க.
அப்படிதான் பாப்பாலாம் வந்து இப்போ தான் வராங்க. இது வந்து பெரிய பாப்பா, அது வந்து சின்ன பாப்பா. கீழே வந்து அவசர அக்காவோட குழந்தைங்க. வந்து சிம்பிளாக தான் வந்து பர்த்டே கொண்டாட போகிறோம். இப்போ தான் வந்து பாப்பாலாம் வந்தாங்க. இப்போ வந்து கேக் வெட்டிடலாமாடா? ம் வாங்க வந்து உட்காருங்க.
காத்தடிக்குதோ? கதவெல்லாம் சாத்துறீங்களா? பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தியெல்லாம் வந்து கொளுத்தி வச்சாச்சு. இப்போ வந்து பப்ளு வந்து கேக் வெட்ட போகிறான். Wish happy birthday to you. பாப்பா. Happy birthday to you.
மேலே
அவ்வளோதாங்க, சிறப்பாக சிம்பிளாக வந்து பர்த்டே கொண்டாடியாச்சு வீட்டில்.
எத்தனை
Happy birthday Dhashwanth. அக்காவுக்கு கொடு. பார்த்து பார்த்து.
Happy
பாப்பா வந்து கிஃப்ட் வந்திருக்கு.
இதுக்குள்ள என்ன
யாரும் கிஃப்ட்டை உடனே பப்ளு வந்து பிரித்து பார்க்குறான்.
இந்தாங்க இந்தாங்க.
எடுத்து சாப்பிட்ற பாப்பா, கேக் வாங்கிடா, எடுத்து சாப்பிடுங்க. கிஃப்ட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சாப்பிடுங்க எல்லாரும். என்னென்ன பப்ளு இருக்கு?
பாப்பா வந்து எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கு, ரொம்ப ரொம்ப thanks.
படிப்பு சம்மந்தமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லானது.
நல்லா
சூப்பராக இருக்குடா பாப்பா உன்னோட கிஃப்ட்டு, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. மழை நேரத்தில் வந்து பபுள் பர்த்டே வந்து சிறப்பாக வந்து கொண்டாடிட்டோம். சிம்பிளாக இருந்தாலும் நல்லா சிறப்பாக வந்து கொண்டாடியாச்சு. சந்தோஷம் தானே? இருந்தாலும் அவங்க அண்ணனோட போய் கொண்டாடுறதுக்கு ஆசை. ஒன்று வாட்டாரு, அப்படி இல்லைன்னா கெழுவத்தூர் போகிறதுக்கு ஆசை. ஆனால் மழை விடவே இல்லை. ஆமாம், தூரிக்கிட்டே தான் இருக்குது. பப்ளு பர்த்டே வந்து சிறப்பாக வந்து கொண்டாடிட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய். எல்லாரும் வந்து பப்ளுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.